ஜபா ஜோலி அவர்கள்.
தொப்புள் கொடி உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். மாபெரும் தெருமுனை கூட்டம், இயற்கையை காப்போம் வரலாற்றை காப்போம். ஆஹ் இயற்கையை வந்து காப்போம் காப்போம்னு மட்டும்தான் பேசுறீங்க அப்படின்லாம் சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் என்கிட்ட கூட வாதாடும்பொழுது அந்த இயற்கையை குறித்ததான அந்த விழிப்புணர்வை பற்றி பேசும்போது கேட்டாங்க. ஆஹ் இந்த பகுதியில் இருக்க மக்கள் வந்து இயற்கையை பற்றி எப்படி நினச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இயற்கை காக்கப்பட்டிருக்கா இல்லையான்னு உங்கள் ஒரு ஒருத்தரோட மனசாட்சிக்கும் தெரியும். இங்கே எத்தனை மரங்கள், உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற மலைகள் உடைக்கப்பட்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். இங்கே அருகாமையில் இருந்த ஒரு பெரிய மரங்கள் சூழ்ந்த ஒரு இடமை வந்து அழிச்சு கட்டடங்கள் எழுப்பி அரசாங்கம் மருத்துவமனை கட்டியிருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஆஹ் இப்போ இந்த தலைமுறையினர் வந்து இயற்கையை காக்கிறதுக்கு தனியாக ஒவ்வொருத்தரும் செயல்படுறதுக்கு கூடுமானா கட்டாயம் கூடாது. ஆஹ் நேற்று தினத்தில் ஒரு காணொளி பார்த்தேன். ஒரு சாலையில ஒரு பள்ளம் ஏற்பட்டிருந்ததுல ஒரு பெண்மணி வந்து கொஞ்சம் மணற்கற்களை எடுத்து போய் போடுறாங்க, உடஞ்ச கற்களை. உடனே அங்க காவல்துறையினர் வந்து அவங்கள அச்சுறுத்துனாங்க. அது நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்க போய் எங்கேயாவது ஒரு மரக்கன்று வைக்கணும்னா கூட அது அவ்வளோ சீக்கிரம் வைக்க முடியாது. ஏன்னா கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னாடி மரக்கன்று வச்சாங்க எங்க செம்பாக்கம் பகுதி உறவுகள். அந்த மரக்கன்றுகளை வந்து உடனே எடுத்துட்டாங்க. ஏன்னா உரிய அனுமதி பெற்று வச்ச மரக்கன்றுகளை அங்கே வைக்கக்கூடாது, மாற்று இடத்துல தான் வைக்கணும்னு. அதனால நம்ம தனியா ஒரு மனிதர்களா வந்து இயற்கையை காப்பதற்கு எதுவும் செய்ய முடியாது. இயற்கையை காப்பதற்கு, வரலாற்றை காப்பதற்கு அதிகாரம் நமக்கு தேவை. அந்த அதிகாரத்தை இன்றைக்கு யார் வைத்திருக்கிறது? அவர்கள் இயற்கையை காக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா அல்லது இயற்கையை அழிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா என்பது நம் மக்களுக்கு நன்றாகவே தெரியும். எனது அருமை சொந்தங்களே, இயற்கையை காற்றால் மட்டும்தான் நாம் அடுத்த தலைமுறை இந்த மண்ணில் வாழ முடியும், நோய் நொடி குறைவாக. அதாவது இப்ப நோய் நொடியே இல்லாதவர்கள் என்று யாரையுமே பார்க்க முடியல. எல்லாமே நோய் நொடியோட பலகீனமான மனிதர்களாக, குழந்தைகளாக தான் இருக்காங்க. நேரம் கிடைக்கும் போது நீங்க யாராவது வந்து புற்றுநோய் மருத்துவமனைக்கு அருகாமையில போய் ஒரு அரை மணி நேரம் நின்று பார்த்தீங்கன்னா இயற்கையை சீரழித்ததின் விளைவு, அதிகப்படியான ம மருந்துகள் நிறைந்த உணவுகளை உண்டதன் விளைவு ஒவ்வொரு குழந்தைகளுடைய ரத்தத்தில் கலந்து அவங்க எந்த தவறும் செய்யாத பிஞ்சுகள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருப்பதை பார்க்கும்போது இயற்கையை காக்க வேண்டியதின் அவசியம் நம் ஒருவருக்கும் தெரியும். அதே மாதிரி இயற்கையை காக்காம, அதாவது சுற்றுச்சூழலை மாசுபடுத்தி வாழ்றதுனால தினந்தோறும் நீங்க ஒவ்வொருத்தரும் கொசுவத்தி சுருள்களுக்காகவும் அந்த கொசுவை விரட்டும் விரட்டிகளுக்காகவும் பயன்படுத்தி அதை பணம் கொடுத்து வாங்கி உங்களுக்கு அந்த சுவாசத்தை அதை உள்ள எடுத்து அதனால நிறைய பலகீனங்கள் மறைமுகமாக வருது.
அதுக்கான பின் விளைவுகளுக்கான மொத்த காரணமும் இயற்கை மாசுபட்டிருப்பதுதான். என்ன இயற்கையை காக்கிறதுன்னு நீங்க ரொம்ப எளிதா அற்பமா கடந்து போயிடாதீங்க. இயற்கையை காக்காததன் பொருட்டு நிறைய வியாதிகள் பலகீனங்கள் வந்திருக்கு. இந்த இயற்கையை காத்து உங்களுடைய மக்களுடைய எதிர்காலத்தை காப்பதற்காக தான் நாம் தமிழர் என்ற கட்சி உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நாங்க நின்று கொண்டிருக்கிறோம். சரி, இப்ப இருக்கிற அரசாங்கம் இயற்கையை காக்கலையா அப்படின்னு உங்களுக்குள்ளலாம் ஒரு கேள்வி எழலாம். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன், ஏன்னா நிறைய சொன்னா நீங்க தாங்க மாட்டீங்க. மலைகளை வெட்டி வண்டி வண்டியா எடுத்துட்டு போறது நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு மக்கள் போராடுறாங்க, தினந்தோறும் விபத்து மரணங்கள் ஏற்படுது, பயங்கரமான இழப்புகளை சந்தித்து அந்த பகுதிகளில் இருக்க மக்கள் எல்லாம், கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசி மாவட்டத்துல இருக்க மக்கள்லாம் பெரும் அவலத்தை சந்திச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம சென்னை பகுதியில ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புறேன். இந்த கூவத்தை சுத்தப்படுத்துறது கூவத்தை சுத்தப்படுத்துறது ஒரு ப்ராஜெக்ட். ஒவ்வொரு முறையும் பல ஆயிர கோடிகள் வந்து அதுக்கு ஒதுக்குறாங்க. கூவத்தை பையன் யாருன்னா பாத்தீங்களா, யாருன்னா சுத்தப்படுத்திருக்காங்களான்னு? இப்ப நாலாயிரம் கோடி ஒதுக்குனாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. யாராவது சொல்ல முடியுமா கூவத்தை சுத்தப்படுத்திட்டாங்கன்னு? கூவத்தை சுத்தப்படுத்த ஒரு செயல்பாடுகளும் செயல்படுத்தப்படவில்லை. அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவு இருக்கின்ற அந்த கூவத்தை முதல் நிலை இருபது கிலோமீட்டர் தூரம் சுத்தப்படுத்துறோம்னு தீர்மானிச்சாங்க. ஆனா அது செயல்படுத்தப்படல. எண்ணூர் தெர்மல் பவர் ஸ்டேஷன் அந்த ரெட் அலர்ட் கேட்டகரியில வருது அந்த நிறுவனம். அந்த நிறுவனத்தினால அந்த பகுதியில இருக்க மக்களுக்கெல்லாம் பயங்கர ஆரோக்கிய குறைபாடுகள், தினம்தோறும் அவங்களோட சரீரங்கள் அவங்க வந்து பல வியாதிகளை சுமந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அரசாங்கம் வந்து அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களான்னு பார்த்தா கிடையாது. அதற்காக போராடின ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகளும் நாம் தமிழர் கட்சியின் எங்க அண்ணன் சீமானும் மட்டும்தான். இதை பத்தி நம்ம யாருமே தினந்தோறும் அன்றாட வாழ்க்கையில சிந்திக்கிறதே கிடையாது. சரி, இப்ப இனி நம்ம காக்கிறதுக்கு முடியுமா? கட்டாயம் முடியும். ஒரே ஒரு வாய்ப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தேர்தல் உங்களுக்கு கையில ரொம்ப இலகுவான ஒரு வாய்ப்பா இருக்கு. அதிகாரம் மிக வலிமையானது. அந்த அதிகாரத்தை நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்தீங்கன்னா நிச்சயமா அந்த இயற்கை காக்கப்படும். வரலாறு எப்படி தமிழ்நா தமிழ்நாடு எவ்வளவு அழகான தமிழ்நாடாக, எவ்வளவு தூய்மையான காற்று, நீர், உணவை உற்பத்தி செய்த தமிழ்நாடாக இருந்ததோ அப்படியான தமிழ்நாடாக மறுகட்டமைப்பு, மறுசீரமைப்பு செய்வதற்கு நாங்கள் இந்த நேரத்தை உங்களுக்கு உறுதி அளிக்கிறோம். எங்களால் அது முடியும், சாத்தியம். நம்பி நீங்க வாக்கு செலுத்துங்க, இயற்கையை காப்போம். பெண்கள் நீங்க வந்து எதிர்நீச்சலை பார்த்துட்டு எதிர்நீச்சல் போட முடியாது, அது சீரியல். நீங்க மருமகள் சீரியலை பார்த்துட்டு என் தாய் தாய் தாய்மார்கள், சொந்தங்கள், சகோதரிகள், நீங்க மருமகளா வாழ்ந்து ஒண்ணும் சாதிக்க முடியாது. நீங்க வந்து யாருக்கு வாக்கு செலுத்தணும்? மூக்குத்திக்காக, நகைக்காக, ஆயிரம் ரூபாய் பணத்திற்காக, இலவச பயணத்துக்காக சகோதரிகள் தாய்மார்கள் மயங்கினீங்கன்னா நீங்க பெற்றெடுக்க போகிற இளம் தலைமுறையினர், அடுத்த தலைமுறையினர், இப்பொழுது தலைமுறையினர் இனி இந்த பூமி பந்தில வாழ முடியாது தமிழ்நாட்டுல. சிந்திச்சு செயல்படுங்க. உரிமையா நான் சகோதரிமார்களை கேட்கிறேன். ஏன்னா சகோதரர்மார்களுக்கு அரசியல் தெளிவு நிறைய இருக்கு. சகோதரிமார்கள் இந்த சின்ன சின்ன எமோஷனல் ஃபீலிங்ஸ், எமோஷனல் திங்ஸ் மேல வந்து ஒரு நாட்டம் வைத்து தங்களுடைய சிந்தையை மாட்டிக்கிறீங்க. அந்த மாதிரி மாத்திக்காதீங்க.
உங்க பிள்ளைங்களோட எதிர்காலத்தை குறிச்சு நினைச்சு பாருங்க. ஒரு தூய குடிநீர், ஒரு தூய காற்று, ஒரு மாசற்ற ஒரு சுற்றுச்சூழலோட உங்க பிள்ளைகள் ஆரோக்கியமாக வாழணும். கொசுவை கட்டுப்படுத்துறதுக்கு எங்க கிட்ட திட்டம் இருக்கு. இப்படி சும்மா வந்து இந்த ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலா மைதா மாவை கோல மாவை அடிச்சுட்டு போறதுனால கொசு கட்டுப்படாது. ஏன்னா நம்மளோட கார்பரேஷன்ல இருக்கிறது எல்லாம் ப்ளீச்சிங் பவுடர் கிடையாது. நீங்க போய் நல்லா மோந்து பாத்தீங்கன்னா தெரியும் நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு. ஏன்னா பல கூட்டங்கள்ல தாம்பரத்துல நடந்தது, ப்ளீச்சிங் பவுடர் போட்டாங்களா இல்ல மாவை போட்டுட்டாங்களான்னு ஒரே குழப்பம். யாராவது கோவப்பட்டாலும் பட்டுட்டு போவாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது உண்மை சத்தியம். அந்த மாதிரி நிலைமையில தான் இருக்கு. பல இடங்கள்ல வந்து அந்த கழிவு நீர் கால்வாய்கள் கிட்ட இருக்கிற குப்பைகள் அகற்றப்படுறது கிடையாது. நம் நல்ல மனிதர்களிடத்துல, நேர்மையான அரசியல்வாதிகளிடத்துல, நாம் தமிழர் கட்சி இடத்துல அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் செயல்படுத்த முடியும். அரசாங்கம் ஒதுக்குகிற நிதிகள் சரியான அளவில எந்தெந்த தொகுதிகளுக்கு எப்படி எப்படியாக செலவிட்டு அதை சீர்படுத்த முடியுமோ நாங்க நிச்சயம் செய்வோம். இயற்கையை காக்கிறதுக்கு அதிகாரம் கட்டாயம் தேவை. நீங்க வந்து விவசாய சின்னத்துக்கு உங்க வாக்குகளை செலுத்துங்க. இந்த பகுதிகளில் இருக்கிற ஏராளமான பிரச்சனை இந்த சூழல் இந்த சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்க மக்களுக்கு தெரியும். இந்த பகுதிகளில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் இங்க நாம் தமிழர் கட்சி உறவுகள் உங்களுக்கு துணையா நின்றுருக்காங்க. நீங்க மறந்துடாதீங்க. தேர்தல் நேரத்துல சிந்திச்சு செயல்படுங்க. உங்களுடைய விலை மதிப்பு மிக்க வாக்குகளை சொற்ப விலைக்கு வித்துறாதீங்க, சரிங்களா? விலையில்லா பொருள்களை கொடுத்து விலையில்லாம உங்களதெல்லாம் வாங்கிக்கலாம்னு ஆசைப்படுறாங்க. தயவு செஞ்சு எச்சரிக்கையா இருங்க என் சொந்தங்களே. உங்கள் நல்ல வாக்குகளை நாம் தமிழர் கட்சியில விவசாயி சின்னத்துக்கு, விவசாய ஒரு முறை உணவு உண்ணும் மக்கள், உழைக்கும் மக்கள், விவசாயிக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பின்னாடி என்னுடைய உறவுகள் பேசுவாங்க, நிச்சயம் இருந்து கவனிச்சு செயல்படுங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.